தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக பக்தர்களின் வசதிக்காக எந்தவித கட்டணமுமின்றி அதை சேவையாகவே வாகன நிறுத்தங்களாக இருந்தாலும் சரி, தரிசனமாக இருந்தாலும் சரி, எந்தவித கட்டணமும் இன்றி இலவச சேவையாகவே இங்கே வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் வந்து தினசரி வந்து மதியம் வந்து அன்னதானம் வந்து சிறப்பாக செய்யப்படுது. வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மதிய உணவு அருந்தி செல்லும் அளவுக்கு சிறப்பாக வந்து தினசரி அன்னதானம் வந்து நடைபெறும். கோயிலோட நடை திறப்பு நேரம் வந்து அதிகாலை 6 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரையும், 2 மணியிலிருந்து 3 மணி வரை வந்து நடை சாத்தப்பட்டிருக்கும். வெளியூர் வரும் பக்தர்களுக்கு முதல் வந்து நான் 2 to 4 வரை இருந்தது. இப்போ வந்து பக்தர்களோட சௌகரியத்துக்காக வந்து இப்போ 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நடை சாத்தப்பட்டிருக்கும். 3 மணிலேருந்து இரவு 8 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும். வணக்கம். இது பாதாள செம்புமுருகன் கோயிலிருந்து வைத்தியர் ரவிச்சந்திரன். இந்த கோயிலோட அமைவிடம் வந்து தமிழ்நாடு திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் காமாட்சிபுரம் கிராமம் ராமலிங்கம்பட்டி போகர் நகர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட 600 ஆண்டு கால பழமையான வழிபாட்டுக்கு உரிய கோயில். இது கடந்த ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு இது நிர்மாணிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பெற்று பக்தர்கள் பயன்பாட்டில் இருந்து வருகின்றது. இந்த ஆலயம் வந்து பொதுவாக வந்து முருகன் கோயில் வந்து மலைகளில் இருக்கும், குன்றுகளில் இருக்கும், செய்குன்றுகளில் இருக்கும், கடலோரத்தில் thiruchendhoor மாதிரி நடக்கும்ல கடலோரத்தில் இருக்கும். இது எங்கேயும் இல்லாத சிறப்பாக வந்து இது பாதாளத்தில் அமைந்திருக்கிறது. பூமி மட்டத்திற்கு கீழே வந்து பாதாளத்தில் அமையப்பட்டிருக்கிறது. சிறப்பானதாக இது வந்து இந்த சக்தி யுகத்தில் வந்து முருகனோட வழிபாட்டில் வந்து இது சக்தியின் அமைவிடமாக வந்து இது இடது காலை முன்னோக்கி வைத்த மாதிரி இருக்கும், அந்த சக்தியோட அம்சமாக. அதே போல் கோயில் முன்புறம் அமைந்துள்ள சங்கிலி கருப்பண்ண சுவாமியோட இதுவும் வந்து இடது காலை முன்புறமாக வைத்து சக்தியின் அவதாரமாகவே காட்சி தருகிறார். கருங்காலி மாலை பொதுவாக இந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்னென்னா சனி, ராகு, கேது, செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம். அந்த கிரக சேர்க்கைகளால் ஏற்படக்கூடிய பரிகார ஸ்தலமாக இது விளங்குவதாகவும், கருப்பு என்பது சனிக்கான ஆதிக்கத்துக்கு உண்டான ஒரு பொருளாக இருப்பதாகவும் இங்கே வந்து 48 நாள் கலசத்தில் வச்சு பூஜிக்கப்பட்ட கருங்காலி மாலைகள் வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் வந்து இந்த மாலையை வந்து இறைவனுக்கு பூஜிக்கப்பட்ட இந்த மாலையை வந்து கருங்காலி மாலையை வாங்கி மீண்டும் வந்து சாமி பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி வாங்கிக்கிட்டு இது பண்ணுறதுனால அவங்களோட கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து இது பண்ணுறத உணர்றாங்க. அதே போல் வந்து இங்கே வந்து பக்தர்களோட வசதிக்காக வந்து குளியலறை, கழிவறை வசதிகள் இருக்குது. அதே போல் வந்து வாகனங்களை வெளியிலேருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு வாகன நிறுத்த கட்டணங்களோ இல்லை எதுவுமே வந்து இங்கே எந்த விதமான கட்டணங்களும் இல்லை. தரிசனம் வந்து இலவச தரிசனம் தான் இருக்குது, பொது தரிசனம் தான். யாருக்கும் வந்து சிறப்புகள்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து எல்லாருக்குமே பொதுவான தரிசனம் தான். தரிசனத்துக்கோ அல்லது காணிக்கையோ உண்டியலோ இங்கே வந்து வசூலிக்கப்படுவதில்லை.
பக்தர்கள் வந்து தேவை ஏற்படின் வந்து அன்னதானங்களுக்கு வந்து அதற்குரிய ரசீது பெற்றுக்கொண்டு அன்னதானத்திற்கு மட்டுமே வந்து இங்கே இது பண்ணி. அதே போல் இந்த கோயில் அமைவிடத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த நூலகம் வந்து மாணவர்களோட கல்வி பயன்களுக்காகவும், அதே போல் இங்கே ஒரு உடற்பயிற்சி கூடம் அமைந்திருக்கு. அது வந்து வேலைவாய்ப்பு தேடக்கூடிய இளைஞர்களுக்கு, காவல்துறை, இராணுவம் போன்ற வேலைவாய்ப்பு தேடக்கூடிய இளைஞர்களுக்கான ஒரு பயிற்சி களமாக அமையும். இக்கோயிலின் வந்து ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கிறது வந்து ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். இது வந்து அதே போல் பாதாள முருகன் எப்படி கீழே இருக்கிற அதே போல் இது வந்து ஒரு சிறிய குளத்தில் அதை வந்து நீர்நிலையில் வந்து ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் இங்கே ஒரு கோயில் வளாகத்தில் அமைந்திருக்கு. பாதாள முருகன் அடுத்து ஜலகண்டேஸ்வரருக்கு அடுத்து வராகியம்மன் கோயில் வந்து நிர்மாணிக்கப்பட்டு வருகிறது. இது முழுவதும் கற்கோயிலாகவே அமையப்பெற்ற ஒரு சிறப்பு பெற்ற ஒரு கோயிலாக இருக்கும். வராகியம்மனை வந்து அடுத்து தரிசனம் பண்ணுற வாய்ப்பு வந்து கூடிய விரைவில் அதி விரைவில் வந்து கிடைக்கும். இக்கோயில் அறக்கட்டளையிலிருந்து கல்வி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், பேனா, இதர சேவைகள், அதே போல் வந்து வெள்ள நிவாரணம், புயல் நிவாரண நிதிகள் நிறையா வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு நிறையா விஷயங்களை கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு கல்வி நிறுவனங்களுக்கு நன்கொடைகளும் தேவையான உபகரணங்களும் இங்கே சார்பாக வழங்கப்பட்டிருக்கு. இக்கோயிலின் சிறப்பு, நுழைவாயிலில் நுழைந்து முதல் முதலாக வந்து காவல் தெய்வம் கருப்பணசாமி தரிசனம் செய்துவிட்டு வரிசையாக சென்று உள்ளே நுழையும் பொழுது வலம்புரி விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு உள்ளே கோயில் மண்டபத்தில் உள்ளே நுழையும் பொழுது நேர் எதிர் இங்கே வந்து கிழக்கு பார்த்த முகமாக பைரவர் வீற்றிருக்கிறார். பைரவரை தரிசனம் செய்துவிட்டு கீழே பாதாளத்துக்கு கீழே படிவடியாக இறங்கி சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தவுடன் ஜலகண்டேஸ்வரர் வந்து இங்கே இது பண்ணுறோம். தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக பக்தர்களின் வசதிக்காக எந்தவித கட்டணமுமின்றி அதை சேவையாகவே வாகன நிறுத்தங்களாக இருந்தாலும் சரி, தரிசனமாக இருந்தாலும் சரி, எந்தவித கட்டணமும் இன்றி இலவச சேவையாகவே இங்கே வழங்கப்பட்டது. கோயிலோட நடை திறப்பு நேரம் வந்து அதிகாலை 6 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரையும், 2 மணியிலிருந்து 3 மணி வரை வந்து நடை சாத்தப்பட்டிருக்கும். வெளியூர் வரும் பக்தர்களுக்கு முதல் வந்து நான் 2 to 4 வரை இருந்தது. இப்போ வந்து பக்தர்களோட சௌகரியத்துக்காக வந்து இப்போ 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நடை சாத்தப்பட்டிருக்கும். 3 மணிலேருந்து இரவு 8 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும்.